Welcome to Tamil treat. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
தளபதி 63 படத்தின் படப்பிடிப்புகள் சென்னையை சுற்றி சுற்றி நடக்கிறது. இதுவரை பரங்கிமலை, காசிமேடு, தி. நகர் போன்ற இடங்களில் படப்பிடிப்பு நடந்துள்ளதாம். தளபதி விஜய் தற்போது வெளிநாடு சென்றிருப்பதாகவும் அவர் திரும்பி வந்ததும் அடுத்த கட்ட படப்பிடிப்பு சென்னை பூந்தமல்லியில் உள்ள பிரம்மாண்ட அரங்கு கால்பந்து மைதானத்தில் படப்பிடிப்பை நடத்த திட்டமிட்டுள்ளார்கள். இப்படத்தின் கதை சமீபத்தில் வெளியே கசிந்தது என்றும் விஜயும் கதிரும் நண்பர்களாக நடிக்கிறார்கள். கதிர் மர்மமான முறையில் கொலை செய்யப்படுகிறார். யார் இந்த கொலையை செய்கிறார்கள், அதை கண்டுபிடித்து விஜய் அவர்களை பழிவாங்குவதே படத்தின் மீதி கதை என்றும் ஒரு கதை வெளியானது. மேலும் இன்னொரு கதையில் கதிர் வில்லனாக ஒரு பாதையில் நடித்து விஜயை ஏமாற்றுவதாகவும் இது எப்படி விஜய்க்கு தெரிய வருகிறது என்பதை விறுவிறுப்பான காட்சிகளாக படத்தை படமாக்கி வருவதாகவும் ஒரு தகவல் வெளிவந்தது. இதில் எந்த கதை உண்மை என்று தெரியவில்லை. இந்த கதையெல்லாம் எப்படி வெளியே கசிந்துள்ளது என்பது குறித்து படக்குழு தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள். தங்களுக்குள் இருக்கும் கருப்பு ஆட்டை கண்டுபிடிக்க இயக்குனர் அட்லீ தீவிரம் காட்டி வருவதாகவும் சர்க்கார் கதை பிரச்சனை போல் தளபதி 63 படத்திற்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து வருகிறார் அட்லீ. தளபதி 63 கதை பற்றி இணையதளங்களில் வந்த அனைத்து தகவலும் பொய். தளபதி 63 கதை அட்லிக்கும் அசோசியேட் டைரக்டர் மட்டுமே அவர்களுக்கு கதை முழுமையாக தெரியுமாம். படத்தில் பணிபுரியும் அசிஸ்டன்ட் டைரக்டர்களுக்கு சீன் பை சீன் தான் தெரியுமாம், முழு கதையும் தெரியாதாம். இதனால் கண்டிப்பாக தளபதி 63 படத்திற்கு கதை பிரச்சனை வராது என்று அட்லீ உத்தரவாதம் அளித்துள்ளார். சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், சர்க்கார் பட கதை பிரச்சனை மாதிரி தளபதி 63 படத்தின் கதை பிரச்சனை வருமா வராதா என்பதை உங்களுடைய கருத்துக்களை உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.